சில மாதங்களாகவே சோசியல் மீடியாவுல எந்த பக்கம் திறந்தாலும் பாடகர் சத்யன் மகாலிங்கம் பாடின ரோஜா ரோஜா பாடலுடைய வீடியோ தான் நம்ம கண்ணில் பட்டுச்சு. அந்த அளவுக்கு அந்த வீடியோ வைரலாகி இருந்தது. சத்யன் மகாதேவன் சாதக பறவைகள் கான்சர்ட்ல ரோஜா ரோஜா பாடலை பாடியிருந்த அந்த வீடியோ இவ்ளோ இயர்ஸ் கழிச்சு வைரலாகவே அதை நிறைய பேர் பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பல யூடியூப் சேனல்கள்ல அவரை கூப்பிட்டு இன்டர்வியூவும் எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் அவர் தனக்கு வாய்ப்புகள் கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்துதான் இப்போ மாரி செல்வராஜ் இயக்கியிருக்க பைசன் திரைப்படத்துல தென்னாடுங்கிற பாடலை பாடக்கூடிய வாய்ப்பும் சத்யன் மகாலிங்கனுக்கு கிடைச்சிருக்கு. இதை தொடர்ந்து சத்யன் மகாலிங்கம் இப்போ மக்களுக்கு நன்றி சொல்ற விதமா எமோஷனலா ஒரு வீடியோவை அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு.
நான் வந்து இப்போ ரொம்ப ஒரு உணர்ச்சியோடைய உச்சத்துல நிக்கிறேன். நன்றி எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. தென்னாடு சாங்க்கு, தென்னாடு பாட்டு எனக்கு கொடுத்த என்னோட அற்புதமான director Mari Selvaraj, music director my dear brother Nivas K Prasanna and my dear brother Santhosh from Think Music. இங்க நீங்க மனசுக்கெல்லாம் இந்த பாட்டு எனக்கு கிடைச்சிருமா எனக்கு தெரியல. நான் தான் பாடணும்னு ஸ்ட்ராங்கான என்னோட டைரக்டர் மாரி செல்வராஜ் ப்ரோக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. தேங்க்யூங்கிற ஒரு வார்த்தை வந்து சத்தியமா என்னோட எமோஷன்ஸை, என்னோட உணர்ச்சிகளை அளக்க முடியாது. நான் ரொம்ப நாள் பசிக்குது. நான் அவ்வளவுதான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில கிடையாது, அவ்வளவுதான் ஃபேட் அவுட்னு நினைச்சிட்டு இருந்தேன். Thank you so much. Thank you, love you, thank you so much for this wonderful song. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.